ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, நீ உயிராக நினைக்கின்ற ஒரு உறவை பற்றி இதுவரை உனக்கு தெரியாத ஒரு உண்மையினை உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உன்னிடத்திலே சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உயிராக நினைக்கின்ற உறவை பற்றி எல்லா விஷயங்களும் உனக்கு தெரிந்திருக்கலாம். உனக்கு தெரியாத விஷயங்களும் நிச்சயமாக இருக்குமல்லவா? அப்படி ஒரு விஷயத்தைத்தான் உன்னிடத்திலே இன்று சொல்லப் போகிறேன். நீ கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கிறாய் என்பது இந்த அப்பனுக்கு தெரியும். அதனால்தான் உன்னிடத்திலே இதை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உயிரான உறவு என்றால் உங்களுக்குள் எந்தவித ஒளிவு மறைவுகளும் இல்லை என்று இருவரும் நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் சொல்ல வருவது எனக்கு தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை உனக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நினைத்து கொண்டிருக்கலாம் உனக்கு எல்லாம் தெரியும் என்று. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் நீ உண்மையாகவே அறிந்திருக்கவில்லை. நீ எதை பற்றி தெரிந்து கொண்டாலும் தெரியாவிட்டாலும் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தது உன் அப்பன் நான் அல்லவா? எனக்கு தெரிந்த ஒரு விஷயம் உடனே அது உனக்கு தெரியவில்லை என்றால் உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் அல்லவா? இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது அல்லவா? அதனால்தான் என் குழந்தைக்கு இதை இன்று தெரிவித்து விட வேண்டும் என்று உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது சற்று உனக்கு பதட்டம் வந்திருக்கலாம். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட தேவையில்லை. ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாத ஒன்றை பற்றி நம் அப்பன் சொல்கிறார்கள் என்றால் நாம் அதை சரியாக கேட்டு அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கை அல்லவா? இதில் பிரச்சனைகள் இருந்தால் நம்மால் இதை விட்டுவிட்டு வேறு எங்கும் செல்ல முடியாது என்று நீ மனதில் புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ பதட்டப்படுகின்ற அளவிற்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. உன் அப்பன் உனக்கு ஒரு உண்மையைத்தான் இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அந்த உண்மை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு இதை நீ பயப்பட வேண்டிய விஷயமா அல்லது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா என்று சிந்தித்து முடிவெடுத்து கொள்ளலாம். என் தங்கமே, உன்னுடைய துணையானது உன் மீது உயிரையே வைத்திருக்கிறது.
நீயும் அதை போலவே அவர்கள் மீது மிகுந்த அன்பினை செலுத்தி கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவர்கள் உன்னை பற்றி சில விஷயங்களை என் முன்னால் வந்து ஒரு முறை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நீ எப்படி என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கும் பொழுது அவர்களை பற்றி வேண்டிக் கொள்கிறாயோ அதை போலத்தான் உன் துணையானவரும் என்னிடத்திலே வந்து உன்னை பற்றி சில விஷயங்களை எல்லாம் சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். என் தங்கமே, உன் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அன்பு உன்னை விட மிக பெரியது என்பதை நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். உயிரான உறவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக சில விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுடைய நினைவுகள் என்ன தெரியுமா? உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையானது அவர்களை நம்பி வந்ததனால் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இருந்துவிடக்கூடாது. என் தங்கமே, அவர்களுடைய வருத்தத்திலும் நியாயமானது இருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பொருளாதாரத்தில் சற்று பின்தங்கி இருப்பதால் தான் உன்னை அவர்கள் அதை போல நினைக்கின்றார்கள். உன்னை வசதியாக நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளே அதிகமாக இருக்கிறது. மிகப்பெரிய கஷ்டம் வந்துவிடுமே என்றும் நினைத்து வருந்துகிறார்கள். அதனால் இப்பொழுது எந்த முடிவுகளும் தெளிவாக எடுத்துவிடக்கூடாது என்பதற்காக உன்னிடத்திலே சிறிது இடைவெளியை பின்பற்றி வருகின்றார்கள். ஏனென்றால் அதிகபட்சமாக நெருங்கும் பொழுது நீ உடனடியாக ஏதேனும் ஒரு முடிவை எடுக்க சொல்லிவிட்டால் அந்த இடத்தில் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு பயம் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இந்த அப்பன் சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும். ஆம் என் தங்கமே, நீ மிகவும் புத்திசாலியான குழந்தை அல்லவா? அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்துதான் நீ இருக்கிறாய் என்பதை அவர்கள் இன்னும் சரியாக உணரவில்லை. அதற்கு காரணம் சில நேரங்களில் நீ நடந்து கொண்ட விதம்தான் அவர்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்து மிக பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் நீ அப்படி அல்ல. தேவை என்ன இருக்கின்றதோ அதை பொறுத்து வாழ்க்கை நடத்த முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட குழந்தை அல்லவா? அதை நீ அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இப்போது இருந்து கொண்டிருக்கிறாய். ஆடம்பரமான செலவுகளும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்றும் நீ ஒருபோதும் ஆசைப்பட்டது இல்லை. இதை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுகிறாய் என்று அவர்கள் நினைத்து கொண்டு அதற்கான சூழ்நிலைகள் தன்னிடத்தில் இல்லையே என்றுதான் வருத்தம் கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர அவர்கள் மனதில் உன்னை பற்றிய எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லை.
நீ ஆசைப்பட்டாலும் அதில் தவறு இல்லை என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் உன் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அன்பு அத்தனை பெரிதல்லவா? உன் மீது உயிரையே வைத்திருக்கிறார்கள் என்றால் உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து நிற்பார்கள் அல்லவா? என் தங்கமே, இது போன்ற குணங்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை, உயிராக நினைக்கின்ற ஒரு துணை உனக்கு கிடைப்பது என்பது மிகவும் அரிதான விஷயம். அது உனக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ சரியாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு ஒரு சிறு துளி அளவு கூட கள்ளம் கபடம் இல்லாத அன்பு. அதை நீ சந்தேகப்படுவதற்கு எந்த விதமான காரணங்களும் வேண்டாம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்த பல நல்ல விஷயங்கள் எத்தனையோ இருந்தாலும், என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்த பல நல்ல விஷயங்களில் இது முக்கியமான முதன்மையான விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தனக்கென்று அங்கே உண்மையான அன்பு கிடைக்காமல் எத்தனையோ பேர் தவித்து ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற அன்பு என் நேரமும் உன்னை பற்றி நினைக்கின்ற அன்பாக அல்லவா இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் அங்கே உன்னை விட அதிகமாக சிந்திக்கின்ற அன்பாக அல்லவா இருக்கிறார்கள். இது போன்ற அன்பு எல்லோருக்கும் கிடைத்து விடாது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதத்தோடு இது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பது எல்லாமே இந்த வாழ்க்கையை நீ அழகாக வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் சார்ந்து இருக்கிறது. அதுவே உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இதற்கு மேல் உனக்கு வாழ்க்கையில் என்ன தேவைப்பட போகின்றது? என் தங்கமே, தெய்வத்தினுடைய ஆசிர்வாதமும் உண்மையான துணையையும் நீ பெற்றிருக்கிறாய். அப்படியென்றால் இனி நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவுகளை எல்லாம் நீ பத்திரமாக காத்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.